Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
சேத்துப்பட்டில் பாமக சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம். சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாமக சார்பில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கலைமணி தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் குட்டி, மாவட்ட செயலாளரும் செய்யார் நகர மன்ற உறுப்பினருமான சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் ஜானகிராமன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாநில தலைவர் பேராசிரியர் தீரன் கலந்து கொண்டு பேசினார். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் காத்தவராயன், மாவட்ட அமைப்பு செயலாளர் ஜெய்சங்கர், மாநில இளைஞர் அணி செயலாளர் கோபாலகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கலைச்செல்வன், பாண்டுரங்கன், மாநில பேரவை துணைச் செயலாளர் காங்கேயன், மாநில இளைஞர் சங்க செயலாளர் மூர்த்தி, மாவட்ட தலைவர்கள் ஜெயபிரகாஷ் நாயுடு, சுமன், செல்வன், ராஜீவ்காந்தி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.